Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கரா அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதான் பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் ரோட்லேங்க சாலக்கடைங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. 2 கிணறு 2 ஈபி சர்வீஸ் இருக்குதுங்க நம்ம பூமியில். இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா அருமையான விவசாயம் பண்ணுற பூமிங்க. பாருங்க, இதான் கிணறுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 300 to 400 அடி வருங்க. பாருங்க கிணறு பாருங்க, தண்ணி மேலால் கிடக்குதுங்க. என்ன விவசாயம் வேணாலும் நம்ம பண்ணலாமுங்க. சூப்பர் பூமிங்க. நிறையா பேர் பூமி கேட்டிருந்தாங்க, தண்ணி வசதியோடு வேணும்னு. அவங்களுக்கு வந்து இந்த பூமி கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. பூமி வந்து செம்மண் பூமி. பூமி வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான விலைங்க. ஒரு ஏக்கர் வந்து 30 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 3.5 ஏக்கர் இருக்குதுங்க. அந்த லாஸ்ட் அதான் பார்டருங்க. வாஸ்துப்படி ஜலமூலையில் ஒரு கிணறு இருக்குதுங்க. ஆல்ரெடி இப்போ விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டாங்க. சூப்பரான பூமிங்க. தண்ணீர் வசதியோடு இவ்வளவு குறைவான ப்ரைஸில் பூமி கிடையவே கிடையாதுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பைபாஸ் ரோடு ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா தெளிவான டாக்குமெண்ட் தானுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நீங்கள் வேறு யார் காட்டுக்குள்ளேயுமே போக தேவையில்லைங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் வீடும் கூட இருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து நல்லா இருக்குங்க. பாருங்க, இது தார் ரோடு பேஸுங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இதான் ரோடு பேஸுங்க.
ஒரு 300லேருந்து 400 அடி வரலாமுங்க. நிறையா பேர் வந்து ரோடு பேஸில் தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த லேண்டு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. மொத்தம் 3.5 ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.